வணக்கம் நண்பர்களே, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந் என்ற பகுதியில் இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர். இயற்பெயர் வந்து ராமலிங்கம் பிள்ளை. பெற்றோர் வேங்கட ராமபிள்ளை, அம்மணியம்மாள். ஊர் வந்து நாமக்கல். இவர் பிறந்தது வந்து அக்டோபர் பத்தொன்பது ஒன் ட்ரிபிள் எயிட்டில் பிறந்திருக்காரு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில். ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து இறந்துடுறாரு. நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர், புலவர் விஜயராகவாச்சாரியார் வந்து சொல்லியிருக்காரு. காந்திய கவிஞர்னு சொல்லி ராஜாஜி இவரை வந்து பாராட்டியிருக்காரு. இவரோட சிறப்பு பெயர்கள் ஓகேங்களா. நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர் விஜயராகவாச்சாரியார். இவரோட படைப்புகளை பொறுத்த வரைக்கும் இசை நாவல்கள் மூன்று, தன் வரலாறு மூணு, கட்டுரைகள் பனிரெண்டு, தன் வரலாறு மூன்று, புதினங்கள் சிறுகாப்பியங்கள் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நாலு. இதெல்லாம் அவரோட படைப்புகள். இவர் எழுதிய நூல்கள் வந்து பார்த்தோம்னா அவனும் அவளும் அப்படின்றது காப்பியம், இலக்கிய இன்பம், தமிழன் இதயம், என் கதை, சங்கொலி, கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ்தேர், தாமரை கண்ணி. ஓகேங்களா. என் கதை வந்து நாமக்கல் கவிஞர். இதுவே என் சரிதம் வந்து உவேசா. சுதேச கீதாஞ்சலி வந்து பாரதியார், கவிதை கீதாஞ்சலி வந்து நாமக்கல் கவிஞர். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்பேர் ஆகிற விஷயங்கள். இதெல்லாம் வந்து இந்த படைப்புகள், இவரோட நூல்கள். அதுக்கப்புறம் வந்து கற்பகவள்ளி, காதல் திருமணம், இந்த ரெண்டு நூல் எழுதியிருக்காப்புல. இவரோட புதினம் வந்து பார்த்தோன்னா மலைக்கள்ளன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, கற்பகவள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத் அறுபத்தி ரெண்டு, தாமரைக்கண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, மரகதவள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, மாமன் மகள் காதல் திருமணம். இதெல்லாம் வந்து ஒரு நூல் எழுதிய நூல்கள். ஓகேங்களா. அதுக்கப்புறம் ராஜாஜியோட தலைமையில் தான் வந்து பார்த்தோம்னா இந்த நூல் வந்து எழுதப்பட்டிருக்கு. நாடகம் வந்து பார்த்தோன்னா அரவணை சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில். கவிதையை பொறுத்த வரைக்கும் தேசபக்தி பாடல்கள், கவிதாஞ்சலி, தமிழன் இதயம், தமிழ் மனம், சங்கொலி, காந்திய அஞ்சலி, மலர்ந்த பூக்கள், அவனும் அவளும், தமிழ் தேன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், பிரார்த்தனை, இதெல்லாம் அவரோட கவிதை நூல்கள். உரைநடை கட்டுரைகளை பொறுத்த வரைக்கும் கவிஞர் குரல், தமிழ் மொழியும் தமிழரசும், தமிழரசுன்ற இதழ் வந்து பார்த்தீங்கன்னா மா ம பொ சிவஞானம் சிலம்பு செல்வர், பார்ப்பன சூழ்ச்சி, கம்பன் கவிதை இன்பக் குவியல், ஆரியவாவது திராவிடமாவது அப்படின்னு சொல்லி ஆரியராவது திராவிடராவது, திருக்குறள் உரை, திருக்குறள் உரை வந்து ப நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்காரு. பாரதிதாசன் எழுதியிருக்காப்புல. திருக்குறள் மரபுரை வந்து தேவநேய பாவாணர், திருக்குறள் விரிவுரை வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா, திருக்குறள் தெளிவுரை வந்து வ உ சி, திருக்குறள் மெய்ப்பொருள் உரை மெய்ப்பொருள் உரை பெருஞ்சித்திரனார், திருக்குறள் கதைகள் கிருபானந்த வாரியார், திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு, திருக்குறளின் நகைச்சுவை வந்து பார்த்தோன்னா திருக்குறள் நகைச்சுவை வந்து ஒருத்தர் நம்ம புதிய புத்தகத்தில் போட்டிருக்காங்க, முனியசாமின்னு ஒருத்தர். இதெல்லாம் வந்து திருக்குறள் சம்மந்தமாக. உரை நூல்கள் வந்து கம்பரும் வால்மீகியும் வான்மீகியும். இதெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞர் பற்றியான முக்கியமான நூல்கள். அவரோட பெயர், அவரோட பிறந்த நாள். ஓகேங்களா. அவர் எழுதிய நூல்கள் அந்த ஆண்டுகள் வந்து அவ்வளோ முக்கிய முக்கியத்துவம் கிடையாது. இருப்பினும் லைட்டாக ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.